பாபு ரஃப்இல் அமானா, அமானிதம் உயர்த்தப்படல், அமானிதம் உயர்த்தப்படல். ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறாவது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா துய்யத்தில் அமான ஃபன்ததிரிஸ் ஸாஅ, அமானிதம் வீணடிக்கப்பட்டால் மறுமையை எதிர்பாருங்கள், மறுமையை எதிர்பாருங்கள். கால கைஃப இலாஅத்துஹா யா ரசூலுல்லாஹ், அமானிதம் வீணடிக்கப்படுது என்றால் என்ன? கால இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்ததிரிஸ் ஸாஅ, பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டால், அதாவது தகுதியற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டால். நான் பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டான்னு ஒரு இதில் மொழிபெயர்த்துட்டேன்னு, அது கொஞ்சம் பொருத்தமானதாக அந்த இடத்துல ஒரு அளவு பொருத்தம் இல்லாத இடம் விளங்கினாலும் பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்குறேன்னா என்னது, நல்ல விஷயம் தானே. பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க அஞ்சு பேர், நாலு பேருக்கு பொறுப்பு கொடுத்திக்கிறோம். அப்போ அது அப்படி விளங்கிடக்கூடாதுன்றதுக்காக என்ன சொல்றேன், தகுதியற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து, பொறுப்பற்றவன் அப்படின்னு நான் சொல்லுவேன் தான், ஆனால் சில நேரங்களை மாறி விளங்கலாம். பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தோன்னா அப்பதான் எல்லாரும் ஒழுங்கா செயல்படுவாங்க அப்படின்னு விளங்கலாம். அது இதாதல்ல, தகுதியற்றவர்களுக்கு நம்ம வந்து பொறுப்பு கொடுத்தால் அதுதான் என்னது அமானித மோசடி அப்படின்னாங்க. ஏன் எல்லாரும் சிறிய, அதாவது ஒருத்தன்ட்ட வந்து ஒரு பணத்தை ஒருத்தன் ஒப்படைக்கிறான் பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றதுல அர்த்தம் என்னது, இதுதான் அமானிதம். இந்த பணத்தை இவன் என்ன செய்யணும், திருப்பி கொடுக்கணும், இது அமானிதம். இப்ப இவன் திருப்பி கொடுக்காட்டி இவன் எங்க போவான், காவல்துறைக்கு அல்லது அதுக்கு பொறுப்பான இடத்துக்கு போவான். அவன் எடுத்து கொடுப்பான். அவன் எடுத்து கொடுக்காட்டி அதை எங்க போகும், ஒரு வழக்குக்கு போகும். வழக்குள்ள நீதிபதியும் எடுத்து கொடுப்பான். அவனும் எடுத்து கொடுக்காட்டி அது ஒரு பெரிய ஆக இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு போகும். உயர்ந்த இடம் கரபா போச்சுன்னு வைங்களேன், பொறுப்பற்றவர், அதாவது தகுதியற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சுன்னு வைங்களேன், அவ்வளவுதான். சின்ன உள்ளவனும் அடிச்சுட்டு போய்த்துருவான். ஏன்? பொறுப்பு இருக்கிறவர் யாரு? அவர் தான் விசாரிக்க மாட்டாரு, அவர் தான் ஏற்கனவே அவரும் அடிக்கிறவராக இருக்கிறாரு, அவரும் சீர்குலைக்கிறவரா இருக்கிறார். இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லியா, தகுதியற்றவர்கள் பொறுப்புல இருந்துட்டா சின்னவனும் தவறு செய்வான், சிறியவர்கள் என்ன செய்வாங்க, தவறு செய்வார்கள். இதுதான் அமானித மோசடி. அதுதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும்.